வணக்கம், நான் Premnath. குழந்தைகளுக்கு எத்தனை மொழிகளை சொல்லித்தரலாம்? குழந்தைகளுக்கு எத்தனை மொழிகளை கற்றுத்தரலாம்? இதை பற்றி பார்க்கலாம். இந்த கேள்வி பலர் என்கிட்ட அடிக்கடி கேட்பதுண்டு. குழந்தைகளுக்கு நம்ம ஒரு 7 வயசு வரைக்கும் எத்தனை மொழிகளை கற்றுக் கொடுத்தாலும் கற்றுப்பாங்களாமே, 20 மொழிகள் கற்றுத்தரலாமா, 30 மொழிகள் கற்றுத்தரலாமா? ஏன்னா 7 வயசு வரைக்கும் 7 வயசு வரைக்கும் பல மொழிகளை கற்கக்கூடிய திறன் உடையவர்கள், ஆற்றல் உடையவர்கள் குழந்தைகள். அதனால் நிறைய மொழிகளை கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு பலர் நினைப்பது உண்டு. ஆனால் உண்மை என்னென்னா, நிறைய மொழிகளை கற்றுக் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போது தமிழ் நல்லா தெரிஞ்சாலே கேரளா போனால் எளிதாக மலையாளம் கற்றுக்கலாம். கேரளா போனால் தெலுங்கு, ஆந்திரா போனால் தெலுங்கு கற்றுக்கலாம், கர்நாடகா போனால் கன்னடம் கற்றுக்கலாம். ஏன்னா தமிழ்லேருந்து போன மொழிகள் தான் இது எல்லாமே. உலகத்தில் இருக்க எல்லா மொழிகளும் தமிழ்லேருந்து போனது தான். இருந்தாலும் நெருங்கிய தொடர்பு உடைய மொழி பார்த்திங்கன்னா இது மூன்றையும் சொல்லலாம். தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இதெல்லாம் எளிதாக கற்றுக்கலாம், சீக்கிரம் கற்றுக்கலாம். ஏன்னா தமிழ் மாதிரியே இருக்கிறதால. அதனால் தமிழ் ஒன்று நல்லா தெரிஞ்சால் போதும். அதுபோல் உலகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 3 மொழிகளை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதை தான் என்னுடைய குழந்தைகளும் கற்றுட்ருக்காங்க. ஜாப்பனீஸ், ஜெர்மன், ஸ்பானிஷ். அந்த ஸ்பானிஷ்க்கு பதில் அது ஃப்ரெஞ்சாக இருக்கலாம், இல்லைனா இத்தாலியனாக இருக்கலாம், இல்லைனா போர்ச்சுகீஸாக இருக்கலாம், இல்லைனா ரொமேனியனாக இருக்கலாம், எதாக வேணாலும் இருக்கலாம். ஏன்னா இந்த ஸ்பானிஷ், ஃப்ரெஞ்ச், இத்தாலியன், போர்ச்சுகீஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லாட்டின்லேருந்து பிரிந்த மொழிகள். இந்த மொழிகள் ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டால் போதும், அதை வச்சு எல்லாத்தையுமே கற்றுக்கலாம். சரிங்களா? இப்போ ஜாப்பனீஸ் சொன்னேன், ஜெர்மன் சொன்னேன், லாட்டினில் ஏதோ ஒரு மொழி, ஃப்ரெஞ்சோ இல்லை ஸ்பானிஷோ போர்ச்சுகீஸோ இத்தாலியனோ ரொமேனியனோ ஏதோ ஒரு மொழி. மொத்தமாக 3 மொழிகள் கற்றுக்கிட்டால் போதும். ஜாப்பனீஸ், ஜெர்மன், ஃப்ரெஞ்ச் அப்படி எடுத்துக்கோங்க. இல்லை ஜாப்பனீஸ், ஜெர்மன், ஸ்பானிஷ், இல்லைனா ஜாப்பனீஸ், ஜெர்மன், இத்தாலியன், இல்லைனா ஜாப்பனீஸ், ஜெர்மன், போர்ச்சுகீஸ், ரொமான், ஏதோ ஒரு லாட்டின் லாங்குவேஜ். புரியுது நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். அது நிறைய மொழிகளை கற்றுக்க தேவையில்லை. இப்போ இந்த 3 மொழிகளை கற்றுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஜாப்பனீஸ் தெரிஞ்சுன்னா அந்த எழுத்து வடிவத்தை வச்சு நம்ம எளிதாக சைனீஸ் கற்றுக்கலாம். ஜாப்பனீஸ் வச்சு கொரியன் கற்றுக்கலாம், ஒரே மாதிரி கிராமர் தான் இருக்கும். இப்போது ஜெர்மன் தெரிஞ்சதுன்னா டேனிஷ், நார்வேஜியன், ஸ்வீடிஷ் போன்ற மொழிகளெல்லாம் கற்றுக்கலாம். ஐஸ்லாண்டிக், ஃபரோயிஸ், நிறைய மொழிகள் இருக்குது. சரிங்களா? ஜெர்மன் வச்சு கற்றுக்கலாம்.
இன்னொரு மூன்றாவது மொழி சொன்னேன், ஸ்பானிஷ், அப்படி இல்லைன்னா ஃப்ரெஞ்ச், அப்படி இல்லைன்னா இத்தாலியன், ரொமேனியன், போர்ச்சுகீஸ். இதில் ஏதோ ஒரு மொழியை கற்றுக்கிட்டிங்கனாலே நான் இப்போ சொன்ன எல்லா மொழியுமே கற்றுக்கலாம். சரிங்களா? அது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மூன்று மொழிகளை மட்டும் கொடுங்க. ஜாப்பனீஸ், ஜெர்மன், ஃப்ரெஞ்ச், இந்த மூன்று மொழிகளை மட்டும் கொடுத்தீங்கனாலே போதும். குழந்தைகளால் எதிர்காலத்தில் 15 வயதுக்கு அப்புறமோ இல்லை 20 வயதுக்கு அப்புறமோ இல்லை 50 வயதுக்கு அப்புறமோ அவங்க புதுசாக ஒரு மொழியை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சீக்கிரம் கற்றுப்பாங்க. ஏன்னா இந்த மூன்று மொழிகள் மூன்று மொழிகளை சார்ந்து தான், அந்த மூன்று மொழிகள்லேருந்து பிரிந்த மொழிகளாக தான் மற்ற மொழிகள்லாம் இருக்கும். அதனால் இந்த மூன்று மொழிகள், இந்த மூன்று அந்நிய மொழிகளை மட்டும் கொடுங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளும் தமிழ்லேருந்து பிரிஞ்சது தான். சரிங்களா? ஆனால் இப்போ ஜெர்மன்லாம் பார்த்திங்கன்னா நிறைய தமிழ் மாதிரி இல்லாமல் நிறைய மாற்றம் இருக்கும் ஜெர்மனில் உச்சரிக்கிற விதம். ஏன்னா அந்த நாட்டில் இருக்கிற வானிலை, அங்கே இருக்கிற உணவு, அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய மொழின்றது கொஞ்சம் வேறுபடும். கொஞ்சம் இல்லை, நிறைய வேறுபட்டிருக்கு. மற்றபடி எல்லா நாட்டில் பேசுகிற மொழியும் தமிழ் தான். ஆனால் மொழி உச்சரிப்புலாம் மாறிடுச்சு, எழுத்து வடிவமும் மாறிடுச்சு, மாற்றி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். சரிங்களா? மற்றபடி உலகத்தில் இருக்க எல்லா மொழியுமே தமிழ் தான். குழந்தைகளுக்கு நான் சொன்ன அந்த மூன்று மொழிகளை ஒழுங்காக கற்றுக் கொடுத்தாலே போதும். எதிர்காலத்தில் அவங்க அவங்க நினைக்கிற மொழிகள் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்க முடியும், கற்றுக்கொள்ள முடியும் குழந்தைங்களால். நீங்கள் இந்த மூன்று மொழிகள் மட்டும் இல்லாமல் நிறைய 10 20 மொழிகள்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களால முறையாக கற்க முடியாது. ஏன்னா ஒரே நேரத்தில் நிறைய மொழிகளை போட்டு திணிக்கக்கூடாது, குழந்தைங்களோட மூளையில் போட்டு திணிக்கக்கூடாது. அவங்களுக்கு பாடல் மூலமாக எளிமையாக அவங்களுக்கு வந்து மொழிகளை சொல்லிக் கொடுக்கணும். மூன்று மொழிகள் சொல்லிக் கொடுத்தாலே போதும், அதுக்கே நேரம் சரியாக இருக்கும். சரிங்களா? அதனால் தமிழை சேர்த்து 4 மொழிகள். சரிங்களா? மூன்று அந்நிய மொழி, மூன்று அந்நிய மொழிகள், நம்முடைய தாய் தமிழ், தமிழை சேர்த்து 4 மொழிகளை குழந்தைங்க கற்றுக் கொடுங்க, குழந்தைகளை கற்றுக் கொடுங்க, அதுவே போதும். என்னை பொறுத்த வரைக்கும் அது போதும். சரிங்களா? நாளைக்கு குழந்தைகள் வந்து எத்தனை வயசு வரைக்கும் மொழிகளை கற்க முடியும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறீங்க. 6 வயசு, 7 வயசு, 5 வயசு, இந்த வயசுக்குள்ளே தான் நிறைய மொழிகளை கற்றுக்கலாமாமே, அதுக்கப்புறம் கற்றுக்க முடியாதாமே அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இதற்கான பதிலை நான் நாளைக்கு சொல்கிறேன். அனைவருக்கும் நன்றி. பார்க்கலாம்.